Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பழத்தை வச்சு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கரண்டி அளவு இட்லி மாவு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப் மைதா மாவு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் ரவையை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து ரெண்டு பிஞ்சு அளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முக்கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கட்டிகள் இல்லாமல் இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டும். இது ஊற சமயத்தில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் பெரிய வாழைப்பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன வாழைப்பழமாக இருக்கிறதுனால நான் நாலு எடுத்துக்கிறேன். இப்போ மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தோல் நீக்கின வாழைப்பழத்தை ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா வாழைப்பழம் கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் அரை கப் தேங்காவை துருவி வச்சிருக்கிறேங்க. இப்போ நெய்யில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம பொடியாக கட் பண்ண வாழைப்பழத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேங்காவும் வாழைப்பழமும் நல்லா வதங்கினதும் ஒரு கப் மைதா மாவுக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்தா சரியான அளவாக இருக்குங்க. ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெல்லம் சேர்த்த உடனே கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி இருக்குங்க, பயப்பட தேவையில்ல. இது ஹல்வா பதத்து வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கை பொறுக்கிற சூட்டில் கையில் கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்டஃபிங்கும் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி குழி பணியாரத்துடைய பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவில் நம்ம ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணி ஒரு கரண்டியால் எடுத்து எல்லா குழியிலையும் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு நைஃபை வச்சு இது திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் செவந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான வாழைப்பழம் குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இந்த மாதிரி வாழைப்பழத்தை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.